Hi friends, Pongal பண்டிகை முன்னிட்டு தனுஷ் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் கேப்டன் மில்லர். இந்த படத்தோட ரிவ்யூ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கேப்டன் மில்லர் இந்த படத்தோட மெயின் கரு என்னென்னா, ஆங்கிலேயர் காலம், மன்னர் காலம், பழங்குடி மக்கள், இந்த மூன்று சமுதாயத்தை பேஸ் பண்ணி தான் இந்த கேப்டன் மில்லர் படத்தோட மெயின் கருவாக எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட தனுஷ் என்ன ரோல் நடிச்சிருக்காங்கன்னா, ஈஷா என்ற ரோலில் நடிச்சிருக்காரு. ஈஷா என்ற ரோல்லேருந்து மில்லராக எப்படி மாறாரு, கேப்டன் மில்லராக எப்படி மாறாரு தான் இந்த படத்தோட அடுத்தடுத்து கதையை மூவ் பண்ணுறாங்க. இந்த படத்துக்கு ஹீரோயினா பிரியா மோகன் நடிச்சிருக்காங்க. அதாவது சிவராஜ்குமார், சுதீப் கிருஷ்ணா, ஜான் கொக்கேன் என பல நட்சத்திர படங்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்கிறாரு ஜி வி பிரகாஷ். இந்த படத்தை டைரக்ட் பண்ணது அருண் மாதேஸ்வரன். சரி, கேப்டன் மில்லர் படம் எந்த கதைன்னு பார்த்தவங்களுக்கு ஃபர்ஸ்ட் இந்த படம் பார்க்க போகிறவங்க இந்த படம் இன்ட்ரோலேருந்து பார்த்தா தான் இந்த படம் அடுத்தடுத்து எந்த மாதிரி கதை மூவ் ஆகுதுன்னு புரிய வரும். இந்த இன்ட்ரோ மிஸ் பண்ணிட்டீங்கன்னா படம் பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டே உங்களுக்கு வராது. இன்ட்ரோவில் தனுஷ் அகோரி மாதிரி வேஷம் போட்டுட்டு அவர் ஆடுற அந்த ஸ்டெப்புக்கு அதே உங்களுக்கு பிஜிஎம் பார்த்தவங்களுக்கு ஜிவி வேற மாதிரி மிரட்டிட்டார். அதுக்கேற்ற மாதிரி பேக் அதுக்கேற்ற மாதிரி ஸ்க்ரீன் ப்ளேவும் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. அந்த இன்ட்ரோ ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்தவங்களுக்கு பயங்கரமாக தெறிக்க விட்டுருக்காங்க. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. அதுக்கடுத்து தனுஷ் ஒரு கிராமத்து ரோலாக மாறுறாரு. கிராமத்து ரோலில் அவரோட நேம் தான் ஈஷா. ஃபஸ்ட் இருபது நிமிஷம் அந்த ஈஷா ரோலே நடித்தாலும் பழங்குடி மக்கள் மன்னர் காலத்தில் கோயிலுக்குள்ளே போகக்கூடாது, அதை எதிர்த்து போராடி ஒரு கோயிலுக்குள்ளே போயே தீரும்னு ஒரு பூக்குடியை தூக்கிட்டு கோயிலுக்குள்ளே போகிறாரு. அந்த டைமில் தான் மன்னர் பார்த்துட்டு தனுஷை விரட்டி அனுப்பும்போது தான் அவருக்கு காப்பாற்ற விதமாக தான் பிரியா மோகன் என்ட்ரி ஆகிறாங்க. அவங்களும் பார்த்தவங்களே ஃபஸ்ட் ஹாஃபில் கொஞ்ச நேரம் தான் வராங்க. அவருக்கு மன்னரோட சொந்தக்காரராக பிரியா மோகன் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் அவங்க ஒரு டாக்டராகவும் விடுதலை போராட்ட தலைவியாகவும் நடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் எங்கேயா ஃபஸ்ட்டு அரை மணி நேரம் ஆச்சு சிவராஜ்குமார் காணுமேன்னு எதிர்பார்க்கும் போது ஒரு ஆஃப் அன் அவர் முடிஞ்சு சிவராஜ்குமார் என்ட்ரி ஆகிறாரு தனுஷுக்கு அண்ணனாம். அவருடைய ரோலும் பார்த்தவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரு ரெண்டு நிமிஷம் தான் அவருக்கு ரோல் கொடுத்துருக்காங்க. தனுஷும் சிவராஜ்குமார் பேசுகிற டைலாக் வச்சுருக்காங்க. இதில் தனுஷ், நான் இந்த ஊரில் இருக்க மாட்டேன், நீ இந்த மக்களுக்காக போராடு, என்னென்னா பண்ணு, நான் இந்த ஊரில் இருக்க மாட்டேன், நான் ஆங்கிலேயர் காலத்து பிரிட்டிஷ் பீரியட் போயிட்டு எனக்கு அவன் மரியாதை தரான், என்ன சரிசமமாக நடத்துகிறான், நான் ஷூ போடுவேன், அது செப்பல் போடுவேன், எல்லாமே அவன் வந்து ரசிப்பான். ஆனால் இந்த ஊரில் கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லுவானுங்க, செப்பல் போடக்கூடாதுன்னு சொல்லுவானுங்க, மன்னருக்கு நம்ம அடிமையாக இருக்கணும்னு சண்டை போட்டுட்டு பிரிட்டிஷ் பிள்ளை போயிட்டு போலீஸில் போய் ஜாயின் பண்ணிடுறாரு. இதுதான் ஈஷா வந்து மில்லராக மாறப்போகிற கதையாக வந்திருக்கு. சரி, பிரிட்டிஷில் போலீஸாக ஜாயின் பண்ண உடனே அவர் ட்ரைனிங்லாம் முடிச்சுட்டு அவர் கொடுக்குற யூனிஃபார்மில் பார்த்தவங்களுக்கு மில்லர் இந்த நேமு கேட்ட உடனே தனுஷ் ரொம்பவே சந்தோஷப்பட்டார். சரி, இந்த டீமில் யார் யார் வராங்க பார்த்தாலும் சுதீப் கிருஷ்ணா இந்த டீமில் வரார். ஒரு கட்டத்தில் விடுதலைக்காக போராட மக்கள் அமைதியாக போராடிக்கும் போது போலீஸ் படையை எடுத்துகிட்டு ஆங்கிலேயர் காலத்தில் அவங்களுக்கு தெரியாமல் ரகசியமாக பின்புறமாக போயிட்டு விடுதலைக்காக போராட மக்களை எல்லாரும் சுட்டு கொன்னுறாங்க. கேள்விப்பட்ட விஷயத்த இதனை எதிர்பாராத தனுஷ் அண்ணன் செத்துட்டாரு கோபத்தில் பிரிட்டிஷ் போலீஸை எல்லாரையும் சாவ வச்சு நெருப்பில் போட்டு கொளுத்திடுறாரு.
ஈஷா வந்து மில்லராக மாறினார். மில்லராக வந்து எப்படி கேப்டன் மில்லராக மாற போகிறது தான் இந்த படத்தோட நெக்ஸ்ட்டுக்கு. இதில் சுதீப் கிருஷ்ணா வாடுங்க. ஏன்னா இதுலேயும் என் அண்ணனும் இருப்பாங்க, என் அம்மாவும் இருப்பாங்க, என் அப்பாவும் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சுதீப் கிருஷ்ணாவும் தனுஷும் ஒன்றா சேர்ந்து தான் ஆங்கிலேயரோட போலீஸ் எல்லாருமே குட்டு சுட்டு கொண்டு சாவச்சிடறாங்க. இதுலேருந்து மில்லர் வெளியே வந்து மக்களுக்காக போராட தயாராகிட்டார். பழங்குடி மக்களுக்கும் போராளியாக மாறதுக்காக ரெடி ஆகிட்டு தான் யார் யாருக்கு நமக்கு எதிராக சதி பண்ணுறாங்களோ அவங்களை எதிர்த்து போராடி அதுலேருந்து மீண்டு வர்றது தான் இந்த படத்தோட கதை. இன்டர்வலுக்கு முன்னாடி நடக்கிற ஒரு ஃபைட் சீக்வன்ஸில் வேறு லெவலில் தெருக்கி விட்டுருக்காரு. அதே லெவலில் பிஜிஎம் பார்த்து மாஸ் பண்ணியிருக்காரு. இந்த ஃபைட் சீக்வன்ஸ் யாரும் மிஸ் பண்ணாதீங்க. அந்த அஞ்சு நிமிஷமாக இருந்தாலும் ஃபைட் சீக்வன்ஸ் வேறு மாதிரி பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு இடத்துலையும் டூப்பும் இல்லை. அதே மாதிரி ஷூட் கன் பாம் எது யூஸ் பண்ணியிருந்தாலும் அதில் சிஜி ஒர்க் அதிகமாக காட்டாமல் நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த இன்ட்ரோ பிளாக் முடிஞ்ச பிறகு தான் தனுஷ் எங்கள் அண்ணனே நானே சுட்டு கொண்டுட்டேன் இந்த மன வருத்தத்தினால அண்ணன் கூட பழகின நாட்களை பிளாக் ஒரு ஃப்ளாஷ்பேக்காக கொண்டு வந்து அவர் கூட ஒரு பாட்டு டான்ஸ் தான் இந்த செகண்ட் ஹாஃபில் கொண்டு வராங்க. இதுலேருந்து மில்லராக வந்து கேப்டனாக மில்லராக மாறப்போதான் அந்த செகண்ட் ஹாஃபில் தான் பயங்கர மாஸ் பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட் ஹாஃபில் அங்கங்கே கொஞ்சம் லேக் ஆனாலும் செகண்ட் ஹாஃபில் கதையை ஸ்பீட் பண்ணிட்டார் அருண் மாதேஸ்வரன். செகண்ட் ஹாஃபில் இவர் போராளியாக மாறி பழங்குடி மக்களுக்காக போராடி அவருக்கு கோயிலுக்குள்ளே போகிறதுலேருந்து எல்லாமே இவர் மீட்டு கொண்டு வராரு. லாஸ்ட் இருபது நிமிஷம் செகண்ட் ஹாஃப்லேயும் எங்கேயா போனார் நம்ம ஆளுக்கு ஆளே காணுமே எதிர்பார்க்கும் போது டக்குன்னு நம்ம ஆள் மாசாக என்ட்ரி கொடுத்தாரு குதிரையில் வந்து சிவராஜ்குமார். அது கூடவே நம்ம தனுஷ் கூட போலீஸ் படையில் ஜாயின் பண்ணி கூட ஒர்க் பண்ணியிருந்த சுதீப் கிருஷ்ணாவும் பார்த்தவங்களுக்கு நம்ம சிவராஜ்குமார் கூட ஜாயின் பண்ணுறாரு. இவங்க ரெண்டு பேரும் வந்த உடனே பயங்கர மாசாக சீன் ஒவ்வொரு சீனும் தெறிக்க விடுது. லாஸ்ட் அந்த இருபது நிமிஷம் பார்த்தவங்களுக்கு சீட்டில் யாரும் பார்த்தவங்களும் உட்கார முடியாது. பயங்கர மாசாக பண்ணியிருக்காங்க. விசில் பறகுது தேட்டரில். அதே மாதிரி பிஜிஎம் பார்த்தவங்களுக்கு ஜிபி வேறு மாதிரி மாஸ் பண்ணிட்டார். தனுஷ், சிவராஜ்குமார், சுதீப் கிருஷ்ணா இவங்க மூணு பேர் டீம் இணைஞ்சு ஃபஸ்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லேக் ஆனாலும் செகண்ட் ஹாஃபில் பயங்கர ஸ்பீடாக செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக போயிட்டுருக்கு. இதனால இந்த படத்தை ஒன் டைம் தாராளமாக வாட்ச் பண்ணலாம். இந்த பொங்கலுக்கு ஒரு தனுஷ் பொங்கல் கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா ஒரு மாசான ஒரு படம் என்டர்டெயின்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. இந்த படத்தில் காமெடி இதெல்லாம் எதிர்பார்த்து போனால் கண்டிப்பாக கிடையாது. பாட்டு எதிர்பார்த்து போனாலும் கண்டிப்பாக கிடையாது. பாட்டும் பார்த்தவங்களுக்கு படத்தோட பேஸ் பண்ணியே பாட்டு போகிறனால ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கான பாட்டோ காமெடியோ இந்த படத்தில் கிடையாது. இந்த படம் பார்க்கும்போது ஒரு சீரியஸாக பார்க்குற மாதிரி தான் இந்த படம் இருக்கும். ஆனாலும் சீரியஸாக போனாலும் படம் எந்த ஒரு இடத்துலையும் ஒரு பெரிய லெவலில் லேக்லாம் கொண்டு வராமல் அழகாக கொண்டு போயிருக்காரு அருண் மாதேஸ்வரன். தனுஷோட கேப்டன் மில்லர் பொங்கலோட ஒரு வின்னராக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபர்ஸ்ட் ஷோ ரிவ்யூ சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.